காலை வணக்கம். சத்தம் கேட்கல, இன்னும் உற்சாகமா சொல்லுங்க பாப்போம். ஒரு தடவை நல்லா கிளாப் பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே, காலை வணக்கம். இப்ப நம்ம எல்லாரும் வழக்கமான வழிபாட்டு கூட்டத்துல இருக்கிறோம் இல்லையா? சரி, இந்த வழிபாட்டு கூட்டத்துல காலையில திருக்குறள் இருந்து ஆரம்பிச்சு கடைசியா பொதுரி வரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லுவாங்க. சொல்றாங்கல்ல? அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க நல்லா கவனிக்கிறீங்களா? நல்லா கவனிக்கிறீங்களா?
கவனிக்கிறோம்.
கவனிச்சா மட்டும் போதாது, அதை ஃபாலோ பண்ணணும். அதை என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணணும். என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டு உங்க வாழ்க்கையில நீங்க நடைமுறைப்படுத்தணும். அப்படி நடைமுறைப்படுத்தினா நீங்க சிறப்பா இருப்பீங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே கரெக்டா கிடைக்கும். ஓகேவா? சரியா? சரி, இந்த நன்னெறி கல்வி, நன்னெறினா என்னன்னு தெரியுமா? நன்னெறினா நல்ல வழி. நல்ல வழி. எது நல்ல வழி? மேடு பள்ளம் இல்லாம ஒரு நல்ல வழியை தேர்ந்தெடுத்து போறதா? அதுவா? அது சாலையில போகும்போது ஓகே, மேடு பள்ளம் இல்லாம குண்டும் குழியும் இல்லாம நல்ல ரோட்ல போறது ஓகே. ஆனா அது சாலைக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில நல்ல நெறி, நல்ல வழி எது அப்படின்னா உண்மையாக இருப்பது, உண்மையே பேசுவது. உண்மைதான் பேசணும், பொய்யே பேசக்கூடாது. பொய் சொன்னா என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். பொய் சொன்னா அது உனக்கு தான் ஆபத்தா வரும். ஒரு பொய் சொன்னா அது உனக்கு தான் ஆபத்தா வரும். ஒரு பொய்யை மறைக்க நிறைய பொய்யா சொல்ல வேண்டி இருக்கும். அப்ப நிறைய தப்பா நடக்கும். அப்ப பொய் சொல்லக்கூடாது, உண்மைதான் பேசணும். பெரியவங்களை என்ன செய்யணும்? Very good. பெரியவர்களை மதிக்கணும். எப்படி மதிக்கணும்? மதிக்கணுங்கிற வார்த்தை கரெக்ட். எப்படி மதிக்கணும்?
நான் உள்ளக்க வராங்கன்னா வாங்க வாங்க.
உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை முதல்ல நீ மதிக்க கத்துக்கிறணும். உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை முதல்ல மதிக்கணும். எப்படி? அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை நீங்க செய்யணும். அவங்க வயசுல பெரியவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை செய்ய முடியாது, அதை நீங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். உங்க அப்பா அம்மாவும் பெரியவங்க தானே? உங்க அப்பா அம்மாவும் பெரியவங்க தானே? அவங்களுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும். அப்பாவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணணும், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது பெரியவங்களை மதிக்கிறது. அடுத்து அவங்கள வந்து எந்த விதத்திலையும் குறைவா பேசக்கூடாது, நல்லபடியா தான் பேசணும். சரியா? அவங்கள வந்து கவலைப்படுற மாதிரியோ வருத்தப்படுற மாதிரியோ எதுவும் பேசக்கூடாது. இதுதான் பெரியவங்களை மதிக்கிறது. அப்படி பெரியவங்களை மதிச்சேன்னா அவங்க உன்னை நல்லபடியா நடத்துவாங்க, உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். இதுதான் நல்ல வழி, நன்னெறி.
இன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்னது ஒரே ஒரு பாயிண்ட், பெரியவங்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவங்களை மதிச்சேன்னா உனக்கு எல்லாமே நன்மையிலே நடக்கும். சரியா? பெரியவங்களை மதிக்கலாமா? ஓகே. நாளைக்கு நன்னெறியில இன்னொரு பாயிண்ட் எடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? இன்னைக்கு சொன்ன பாயிண்ட் என்னது? பெரியவர்களை. நாளைக்கு வேற ஒரு பாயிண்டோட சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம். Okay, thank you. Okay, போய்.
சரி, இன்னைக்கு நம்ம ஹேண்ட் ரைட்டிங் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் எப்படி ஹேண்ட் ரைட்டிங் அழகா கோடு தொட்டு அழகா எப்படி எழுதுறான்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், சயின்ஸ். உனக்கு நாலு சப்ஜெக்ட் இருக்கா? நாலுலையுமே மிஸ் ஒரு ஒரு வார்த்தை உனக்கு பாடம் ஏற்கனவே நம்ம படிச்சோம்ல, அந்த பாடத்துல இருந்து தான் உனக்கு வார்த்தை எழுதி காமிக்க போறேன். எப்படி அழகா எழுதணுங்கிறத மிஸ் போர்டில் எழுத எழுத என்ன செய்யணும், போர்டை நல்லா பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் நீ உன் நோட்டை எடுத்து என்ன செய்யணும், அதே மாதிரி மிஸ் எழுதுற மாதிரி எழுதி என்ன காமிக்கணும். மிஸ் உனக்கு ஸ்டாரு நம்ம சீல் வச்சிருக்கோமா நிறையா, star, ice cream seal, சிங்கம் சீல் எல்லாம் உனக்கு என்ன செய்வேன், அழகா எழுதுறவங்களுக்கு போடுவேன். ஓகேவா? இப்ப நம்ம பார்க்கலாமா? இப்ப நம்ம தமிழ்ல நண்பரை கண்டுபிடி அப்படின்னு ஒரு பாடம் பார்த்தோம். அதுல நீண்ட தும்பிக்கை உள்ளது யானைன்னு பார்த்தோமா? இல்ல, அந்த ஒரு வார்த்தை நீண்ட தும்பிக்கை மிஸ் என்ன செய்யிருக்கா உனக்கு எழுதி போடுறேன். போடலாமா? நம்ம தமிழ் எழுத்து எப்ப எழுதுறப்ப விரலை வந்து ஒரு எழுத்து முடிகிற வரைக்கும் என்னவே செய்யக்கூடாது. மெய் எழுத்துக்கள் எழுதுவோமா? புள்ளி வச்ச எழுத்துக்கள் சொல்லுவோமா? அதுக்கு புள்ளி வைக்கும் போது மட்டும்தான் நம்ம ஃபிங்கரை என்ன செய்யணும், எடுக்கணும். இப்ப மிஸ் எழுதுறப்ப நல்லா கவனி, ஃபிங்கர் எடுக்காம எழுதணும். கீழ இருந்து மேல போய் திரும்ப என்ன செய்யணும், ஃபிங்கர் எடுக்காமையே கீழே வந்து இந்த நீ போடுறப்ப மட்டும்தான் மிஸ் என்ன செஞ்சிருக்கேன், ஃபிங்கரை எடுத்திருக்கேன். அடுத்து பாரு, இங்க இருக்கா, இது மெய் எழுத்தா? இந்த புள்ளி வைக்கும் போது மட்டும்தான் மிஸ் ஃபிங்கர் என்ன செஞ்சேன், எடுத்துட்டேன். அடுத்து டா நீண்ட தூ பாரு, இந்த பாதியில ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல என்ன செய்யணும், இங்க எப்படி க்ளோஸ் ஆகணும். எந்த எழுத்துமே உனக்கு கோடை தொட்டுதான் இருக்கணும், கோட்டுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, இருக்க நீண்ட தும்பிக்கை. சரி, அடுத்து கணக்குல நம்ம முப்பரிமாண உருவம் பார்த்தோமாப்பா? அத ஃபர்ஸ்ட் நம்ம கணச்சதுரம் பார்த்தோமா? இப்ப அந்த கணச்சதுரத்தை மிஸ் எழுதி காமிக்க போறோம் பாருங்க. இங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க எங்க முடிச்சோமோ இந்த இடத்துல என்ன செய்யணும், மடக்கி விடணும். நான் இப்ப இச்சுங்கிறது மெய்யெழுத்தா? மிஸ் பாரு, புள்ளி வைக்கும் போது மட்டும்தான் கையெடுக்கும்.
கனச்சதுரம். சரி, அறிவியல்ல ஒரு வார்த்தை பார்ப்போமா? நம்ம மூணாம் பாடம் தாவரங்கள் படிச்சோமா? தாவரங்களோட தாவரங்களோட பாகங்கள் படிச்சோமா? வேர், தண்டு இதெல்லாம் படிச்சிருக்கோமா? இப்ப அதுல தண்டு வேர் எழுதி போட்டாங்க. மூணு புள்ளி என்னங்கிறது என்ன? புள்ளி வைக்கும் போது மட்டும்தான் மிஸ் ஃபிங்கர் எடுக்கணும். தண்டு. அடுத்து வேர். சரி, இப்ப நம்ம தமிழ் வார்த்தை பார்த்திருக்கோம், கணக்கு பார்த்துட்டோம், சூழ்நிலைகள் பார்த்தாச்சா? இங்கிலீஷ்ல ஸ்வீட் ஹோம் பார்த்தோமாமா? அதுல நம்ம kitchen things,
Bathroom things,
bedroom things, ஹால்ல உள்ள திங்ஸ் பார்த்தோமா? இப்ப மிஸ்
கிச்சன் திங்ஸ் எழுது.
ஸ்டவ், கிச்சன்ல இருக்கிற ஒரு திங்ஸ் ஸ்டவ். இப்ப மிஸ் எழுதுற பாரு, எஸ் வந்து டி வந்து மேல் லைனை என்ன செய்யணும்? டச் பண்ணணும். இங்க பாரு, நல்லா இப்படி மேல் லைனை டச் பண்ணி T O B E stove. அடுத்து பாத்ரூம் திங்ஸ், அதுல மக். என்னதுப்பா? மக்ல பாரு, எம் சென்டர்ல வரும், யூ சென்டர்ல வரும், ஜி பாரு, அது என்ன செய்யணும்? கீழே வரணும். மக்ல கீழே என்ன செய்யணும்? கீழே வரணும். அடுத்து
இப்போ நம்ம கிச்சன் திங்ஸ் பார்த்துட்டோம், பாத்ரூம் திங்ஸ் பார்த்துட்டோம்.
பெட்ரூம் திங்ஸ் ஒண்ணு, லேம்ப். என்னது? எல் பாருங்க, எல் வந்து மேல் கோடையும் கீழ் கோடையும் டச் பண்ணணும். ஏ சென்டர்ல, எம் சென்டர்ல, பி எங்க வரணும்? நடுவுலையா? கீழே வரணும். கோட்டுக்கு கீழே வரணும்.
இப்போ நம்ம இங்கிலீஷ்லயும் ஒரு மூணு சென்டென்ஸ், இது மூணு வேர்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்ப மிஸ் எழுதுனது எல்லாம் கவனிச்சல, எப்படி மேல் லைன் கீழ் லைன்லாம் டச் பண்ணி எழுதுனேன்னு? இதே மாதிரி இப்ப நீ உன்னோட ரஃப் நோட்ல எல்லாரும் என்ன செய்ய போறீங்க? எழுத போறீங்க. மிஸ் எழுதுற மாதிரியே இருக்கணும். மிஸ் உங்களுக்கு ஸ்டார் ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் என்ன செய்வேன்?
என்ன செய்யுங்க? உங்க ரஃப் நோட்டை ஓபன் பண்ணி மிஸ் எழுதி போட்டிருக்க
நாலு ஆ தமிழ் இங்கிலீஷ் ரெண்டையுமே நீங்க உங்க ரஃப் நோட்ல அழகா என்ன செய்றீங்க?
ரெண்டையுமே என்ன செய்யணும்?
லைன் டச் பண்ணி எழுத போறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவன் வரட்டெழுப்பு இழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா. ஆட விஷயங்கள் பல அறிஞ்சவன் தான், விவரங்கள் பல புரிஞ்சவன் தான்.
ஆ, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
சண்டைக்கு வந்தா சவால் விட்டா தடியத்தான் புடிச்சுத்தான் கை விரல்ல சுத்துற சுத்துல அண்ணாச்சி ஒன்னனா புண்ணாக்கு தின்ன வைப்பேன்.
சாந்து புட்டு ஒரு சந்தன புட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா?
With me, I can be your pet. And and will you be my pet? No, no, not I. I am so tiny. You can't go hard hold me.
Hold me.
I can't.
I cannot.
I cannot be your pet. And finally, she meets a rabbit. Will you be my pet? Oh yes, I will. I am soft, sweet and pretty.
Pretty.
Pretty like you.
I will be your pet. Preeti takes the rabbit as her pet to play with her.
With her.
With her.
சொல்லாமா? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen. Clap your hands. நல்லா சத்தமா. நல்லா. ம். நல்லா thanks.